எடப்பாடி அணியும் எதிர்க்கட்சியுமான திமுகவும் ஜனநாயக முறையில் தேர்தலை சந்திக்க துணிவு இல்லாமல் தோல்வி பயம் காரணமாக தேர்தலை தள்ளிப்போடும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தியில் நடைபெற்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 102வது பிறந்தநாள் விழா மற்றும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பங்கேற்பதற்காக திருச்சியில் இருந்து புறப்பட்டு சென்ற திரு TTV தினகரனுக்கு வழியெங்கும் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்தும் பெண்கள் பூரண கும்ப மரியாதையுடனும் எழுச்சிமிகு வரவேற்பளித்தனர். திரளான கழக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளின் உற்சாக வரவேற்புக்கிடையே கரூர் மாவட்ட கழக அலுவலகத்தை திறந்து வைத்த திரு TTV Dinakaran அங்கு அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தில் கழக கொடியை ஏற்றி வைத்தார். இதனையடுத்து பரமத்தி சென்ற திரு TTV தினகரனுக்கு செண்டை மேளம் முழங்க வான வேடிக்கைகளுடன் எழுச்சிமிகு வரவேற்பளிக்கப்பட்டது. விழா மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் மற்றும் அம்மா திருவுருவப் படங்களுக்கு திரு TTV Dinakaran மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதன் பின்னர் நாமக்கல் மாவட்ட Kazhagam சார்பில் திரு TTV தினகரனுக்கு ஆளுயர மாலை அணிவிக்கப்பட்டு வீரவாள் பரிசளிக்கப்பட்டது. பொதுக்கூட்ட மேடை அருகே பல்லாயிரக்கணக்கில் திரண்டிருந்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே திரு TTV Dinakaran எழுச்சி உரையாற்றினார்.
அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்றாலே அவர்களுக்கு குலை நடுங்குகிறது என்பார்களே, அதுபோல அந்த துரோக கூட்டத்திற்கு தாங்கள் செய்த துரோகத்தை இன்றைக்கு அம்மா அவர்கள் அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கொடியிலிருந்து அவர்கள் தங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்களே என்ற பயம்தான் அவர்களுக்கு. இவர்கள்தான் இப்படி என்றால் இன்றைக்கு தமிழகத்திலே உள்ள பிரதான எதிர்க்கட்சி 70 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட கட்சி, அதுவும் 10 கட்சி கூட்டணியோடு இருக்கின்ற கட்சியும் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam என்றால் அவர்கள் ஆர்கே நகர் தொகுதி தேர்தல் முடிவிற்கு பிறகு நம்மை கண்டு அவர்கள் எப்படி அஞ்சுகிறார்கள் என்பதை நீங்கள் திருவாரூர் தேர்தல் அறிவிப்பின் பொழுது பார்த்திருப்பீர்கள். திருவாரூரில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அங்கே திமுகவின் முன்னாள் தலைவர், முன்னாள் முதல்வர் திரு கலைஞர் அவர்களின் தொகுதி. அங்கே 2011 எங்கள் சொந்த மாவட்டத்திலே அவர் சொந்த ஊரிலே வந்து நின்ற பொழுது 50,000 வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார். இரண்டாவது முறையாக 2016 63,000 வாக்கு வித்தியாசத்திலே தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றவர் திரு கருணாநிதி என்று இவர்கள் மேடைக்கு மேடை பீற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே இடைத்தேர்தல் அறிவித்த பொழுது என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த திமுக அதன் கூட்டணி கட்சிகள் அங்கே தேர்தல் வேலைக்கு செல்லாமல் திகவின் தலைவர் பெரியவர் வீரமணியை விட்டு 20 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்த வேண்டுமே, திருவாரூருக்கு ஒன்று மாத்திரம் ஏன் தேர்தல் நடத்துகிறீர்கள் என்று கேட்க சொல்கிறார். அதுபோல இன்றைக்கு திருச்சியிலே மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார் நமது அருமை சகோதரர் திருமாவளவனை விட்டு பேச வைக்கிறார். கம்யூனிஸ்ட் தலைவர் திரு டி ராஜாவை வைத்து நீதிமன்றத்திலே வழக்கு தொடர வைக்கிறார்கள்.